கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். தேவனுடைய வசனத்தை வாசித்து தியானிப்போம். தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர் என்று நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களை அவருக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். அவரை அண்டி வாழ்ந்து வருகிற ஒவ்வொருவரின் மீதும் அவருடைய அன்பு போதுமானதாய் இருக்கிறது. அவருடைய வல்லமை அவர்களை அவர்களை மூடிக்கொள்கிறது. தெய்வ பிரசன்னத்தினாலே அவர்களை நிரப்புகிறார். அவருடைய வசனம் மிகவும் தூய்மையான வார்த்தைகள், சத்தியமுள்ள வார்த்தைகள். தட்டான் பொன்னை எப்படி புடம் நெருப்பிலே சுட்டு அதை வெண்மையாக்கி தூய்மைப்படுத்துகிறானோ, அப்படியாய் கர்த்தருடைய வசனம் கூட அவருடைய இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்ட வார்த்தைகளாக காணப்படுகிறது. அந்த வார்த்தையில் உண்மை சத்தியம் நிறைந்திருக்கிறது. அவர்தான் நம்மளை பார்த்து பேசுகிறார். என்னை நம்பியிருக்கிற பிள்ளைகளை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். என்னை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு நான் கேடகமான தேவனாயிருக்கிறேன். கேடகம் என்றால் என்ன? சத்துரு பிடியிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்வதுதான் கேடகம். அந்த கேடகம் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எந்த தீங்கும் நம்மளை அணுகாது. எந்த விதமான துக்கமும் துயரமும் நம்மளை தொடாது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கேடகமாயிருந்து ஏசப்பா பாதுகாக்கிறார். அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே நம்மளை மூடி மறைத்து நம்மளை அரவணைத்து பாதுகாக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய உள்ளங்கைகளில் நம்மை வரைந்திருக்கிற தேவன். அவருடைய உள்ளங்கையில் நாம் பாதுகாப்பாக மூடப்பட்டிருக்கிறோம். இப்பேற்பட்ட பாதுகாப்பு நம்மை சுற்றிலும் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஒரு மனிதனும் சாத்தானுடைய செயல்களோ நம்மளை துக்கப்படுத்தாது, வேதனைப்படுத்தாது. ஒருவேளை பிசாசின் ஏவுதலினாலே நம்ம நம்முடைய உறவினர்களே நமக்கு எதிரியாளிகளாக காணப்படுவார்கள். நம்மளை துக்கப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற, தூரப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுவார்கள். என் சகோதரனே, சகோதரியே, கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். சர்வத்தையும் உருவாக்கின தேவன் உங்கள் அண்டையிலே இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவர் உங்களுக்கு கேடகமாய் இருக்கிறபடியினாலே ஒரு மனிதனை குறித்தோ பிசாசியின் செயல்பாடுகளை குறித்தோ நாம் பயப்பட வேண்டிய, அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு கேடகமாய் இருக்கிறார் என்ற மன தைரியத்தோடு விசுவாசத்தோடு இந்த நாளை கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.